யாத்திராகமும் அதிகாரம் இருபத்தேழு ஐந்து முழ நீளமும் ஐந்து முழ அகலமுமாக சீத்தும் மரத்தால் பலிபீடத்தையும் உண்டு பண்ணுவாயாக அது சதுரமும் மூன்று முழ உயரமுமாயிருப்பதாக அதன் நாலு மூலைகளிலும் நாலு கொம்புகளை உண்டாக்குவாயாக அதன் கொம்புகள் அதனோடே ஏகமாய் இருக்க வேண்டும் அதை வெண்கலத் தகட்டால் மூட வேண்டும் அதன் சாம்பலை எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள்துரடுகளையும் நெருப்புச் சட்டிகளையும் உண்டாக்குவாயாக அதன் பனிமுட்டுகளையெல்லாம் வெண்கலத்தால் பண்ணுவாயாக வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கலச் சல்லடையை பண்ணி அந்தச் சல்லடையின் நாலு மூலைகளிலும் நாலு வெண்கல வளையங்களை உண்டாக்கி அந்தச் சல்லடை பலிப்பிழத்தின் பாதி உயரத்தில் இருக்கும்படி அதை தாழ பலிபீடத்தின் சுற்றடைப்புக்குக் கீழாக வைப்பாயாக பலிப்பிடத்துக்கு சீத்தும் மரத்தால் தண்டுகளையும் பண்ணி அவைகளை வெண்கலத்த கட்டால் மூடுவாயாக பலிப்பிடத்தைச் சுமக்கத்தக்கதாக அந்த தண்டுகள் அதன் இரண்டு பக்கங்களிலும் வளையங்களிலே பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் அதை உள்வழிவிட்டு பலகைகளினாலே பண்ண வேண்டும் மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்டபடியே அதை கடவர்கள் வாசஸ்தலத்துக்குப் பிராகாரத்தையும் உண்டு பண்ணுவாயாக தெற்கே தென்திசைக்கு எதிரான பிராகாரத்துக்குத் திரித்த மெல்லிய பஞ்சு நோயால் செய்யப்பட்ட முழ நீளமான தொங்குதிரிகள் இருக்க வேண்டும் அவைகளுக்கு வெண்கலத்தினாலே இருபது தூண்களும் இருபது பாதங்களும் இருக்க வேண்டும் தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும் அப்படியே வடபக்கத்தின் நீளத்திற்கும் நூறு முழ நீளமான தொங்குதிரைகள் இருக்க வேண்டும் அவைகளுக்கு இருபது தூண்களும் அவைகளுக்கு இருபது பாதங்களும் வெண்கலமாயிருக்க வேண்டும் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும் பிராகரத்தின் வெற்பக்கமான அகலத்திற்கு ஐம்பது நீளமான தொங்குதிரைகள் இருக்க வேண்டும் அவைகளுக்கு பத்து தூண்களும் அவைகளுக்கு பத்து பாதங்களும் இருக்க வேண்டும் சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்ப்பக்கத்தின் பிராகாரம் எண்பது முழ அகலமாயிருக்க வேண்டும் அங்கே ஒரு புறத்திற்கு பதினைந்து நீளமான தொம்புதிரைகளும் அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும் மறுபுறத்துக்கு பதினைந்து நீளமான தொம்புதிரைகளும் அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும் பிராகாரத்தின் வாசலுக்கு இளநீல நூலாலும் ரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திரத் தையல் வேலையாய் செய்யப்பட்ட இருபது முழு நீளமான ஒரு தொங்குதரையும் அதற்கு நாலு தூண்களும் அவைகளுக்கு நாலு பாதங்களும் இருக்க வேண்டும் சுற்றுப் பிராகாரத்தின் எல்லாம் வெள்ளியினால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் அவைகளின் குக்கிகள் வெள்ளியினாலும் அவைகளின் பாதங்கள் வெண்கலத்தினாலும் செய்யப்பட்டிருக்க வேண்டும் பிராகாரத்தின் நீளம் நூறு முழமும் இருபுறத்து அகலம் ஐம்பது ஐம்பது முழமும் உயரம் ஐந்து முழமுமாயிருப்பதாக அதன் தொங்கல்கள் திரித்த மெல்லிய பஞ்சு நூலினால் செய்யப்பட்டு அதன் தூங்கலின் பாதங்கள் வெண்கலமாயிருக்க வேண்டும் வாசசலத்துக்கெடுத்த சகல பணிவிடைக்கு தேவையான எல்லா பனிமுட்டுகளும் அதன் எல்லா முளைகளும் பிராகாரத்தின் எல்லா முளைகளும் வெண்கலமாயிருக்க வேண்டும் குத்துவிளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்துப் பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டுவரும்படி எசவேல் புத்திரருக்குக் கட்டளையிடுவாயாக ஆசரிப்புக் கூடாரத்தில் சாட்சி சந்ததிக்கு முன்னிருக்கும் திரைச்சிலைக்கு வெளிப்புறமாக ஆரோணம் அவன் குமாரரும் சாயங்காலம் தொடங்கிவிடியற் காலம் அமட்டும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் அந்த விளக்கை எரிய வைக்கக் கடவர்கள் இது எசவேல் புத்திரருக்கு தலைமுறை தலைமுறையாக நித்திய கட்டளையாயிருக்க கடவது